இந்த லொகேஷன்ல இந்த ஏங்கல்
ஆ
அந்த மாதிரி சரியா போன தூக்கத்தை பெரும்பாடு அப்படி.
மேல போல போட்டோ எடுக்க ஓ போறேன்.
நீங்களாம் வரீங்களா போட்டோ எடுக்க? வேணாம். ம்,
எடுக்க மாட்டாங்க.
சரி, எடுக்க மாட்டாங்களா? யார் எடுக்க மாட்டாங்க? ம்,
அவர் காந்தி எடுக்கிற பாரு போட்டோப்ப. காந்தி தாத்தா.
எங்கம்மா இருக்காங்க காந்தி தாத்தா?
அதோ அவர் காந்தி தாத்தா தானே.
சூப்பர். ஆமா மேம், காந்தி தாத்தா தான் நாட்டுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்தாரு. என்ன மேம் காந்தி தாத்தா?
நாங்கள் இப்போ எங்கே வந்து இருக்கிறோம் அப்படின்னா சித்தர் கோயில். சேலம் மாவட்டத்தில் சித்தர் கோயில்னு ஒரு இடம் இருக்குது.
ஏதோ ஒரு பாட்டை போட்டு விடுவோம்.
அங்கே தான் வந்திருக்கோம். இப்போ கோயில் மேலே தான் போக போகிறோம். நான் தான் போக போகிறேன். என் ஃப்ரெண்டு வந்து அவங்க கெஸ்ட்டு பார்க்க கிளம்பிட்டாங்க. வந்த பஸ்ஸில் ஏறிட்டாங்க. இப்போ நாம் மேலே போய் பார்க்கலாம். மனிதர்களையே நம்ம வாழ்க்கையில் மனிதர்களையே திரும்பி திரும்பி சொந்தம் பந்தம் ஃப்ரெண்டு எப்படியெல்லாம் பார்த்துக்கிட்டே இருக்கிறோமா, ஒரு வித்தியாசமாக கோயில், கோயிலில் இருக்கிற தெய்வங்கள் அதெல்லாம் வந்து பார்த்தோம்னு வச்சுக்கோங்க, நம்ம மனசுக்கு ஒரு நிறைவு இருக்கும், நிம்மதி இருக்கும். நாம் மனசில் நினச்சி வேண்டுறோமா, நம்ம இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும், நம்ம குடும்பத்தில் எல்லோரும் நல்லா இருக்கணும், அப் கடவுளே என்ன நல்லா வச்சுட்டு என் பிள்ளைங்க நல்லா படிக்க வை, என் பிள்ளை கல்யாணம் ஆகணும், இதெல்லாம் எத்தனை வேண்டுதல் வச்சுருக்கோம். அதெல்லாம் மனசுக்குள்ளே வச்சுருக்கோம். ஆனால் தெய்வத்துக்கிட்ட போய் நம்ம அதை சொல்லி அவங்க அவங்களோட உதவியை நாம் நாடுறோம். ஆனால் அந்த தெய்வத்துக்கிட்ட சொல்லும் போதே நமக்கு கொஞ்சம் மன பாரம் குறைஞ்ச மாதிரி இருக்கும். அதுக்காகவாது கோயிலுக்கு போகணுங்க. கோயில் சாமி இல்லைன்னு சொல்கிறீங்க கூட நீங்கள் வந்து பாருங்கள், கோயிலில் மன அமைதி கண்டிப்பாக கிடைக்கும். நம்ம மனக்குறைய கோயிலில் சாமிக்கிட்ட கொட்டிட்டு வரோம். அந்த குறைய கொட்டுறதுக்கே கடவுள் நம்மளை வரவழைக்கிறாங்க, நாம் போகணும். அந்த மாதிரி ஒரு இடம் பாருங்கள். இது ஸோ இது பேர் என்ன கோயில்? சித்தேஸ்வரர். சித்தேஸ்வரர் தான். யோசித்தேன், பேரை பார்க்கல, அதனால் யோசித்தேன். சித்தேஸ்வரர் கோயில். ஈஸ்வரர் தான் உள்ளே இருக்கார். உள்ளே வந்து எடுக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் பின்புறம் பாருங்கள். கடவுளை போய் பார்க்கணும். அது மட்டும் இல்லை, அங்கே இருக்கிற சில சேட்டைகளையும் பார்க்கணும். அவங்க என்ன குறும்பு பண்ணுறாங்களையும் பார்க்கலாம். கொஞ்சம் பயம்தான் இருந்தாலும் பாருங்கள்.
ஆச்சு.
சித்தர் கோயிலில் யார் அதிகம் இருக்காங்கன்னா இவங்க தான் இருக்காங்க. பயமாக இருக்குது. அங்கே பாருங்க, பாக்கெட் வாங்கி குடிச்சிட்டு வந்துச்சு. பயமாக இருக்குது. கோயிலை சுற்றி பார்த்துட்டு அப்படியே முன்னாடி பக்கம் வந்தா அங்கே பாருங்களேன், அங்கே சுவாமி இருக்குது. அதெல்லாம் சாமி கும்பிட்டு அப்படியே முன்னாடி பார்த்தா சில கிணறுகள்லாம் இருக்குது. அங்கெல்லாம் குளிக்கிறாங்க. என்னடா எல்லாமே இப்படி வந்து குளிக்கிறாங்க. இந்த அதுவும் அன்னைக்கு மழை பெய்கிற மாதிரி குளிர் வேற. சின்ன சின்ன கிணறுகள், பக்கெட்டு எல்லாம் இருக்குது, குளிக்கிறாங்க. அந்த விவரம் என்னன்னு நமக்கு புரியலை.
மீன் வரும்.
இருந்தாலும் அங்கே ரெண்டு பெண்கள் எருக்களை பறிச்சுக்கிட்டே இருந்தாங்க.
அந்த வந்து எல்லா பெருமாளும் கோயில்லையும் ஒவ்வொரு இது வரும்.
அவங்கக்கிட்ட கேட்டோம், அவங்க விளக்கம் கொடுத்தாங்க.
ஆஹ் இந்த சந்திர தசை, சூரிய தசை, அந்த மாதிரி ஒவ்வொரு இது ரதம் ரதம் வரும்.
அதை என்னன்னு பாருங்களேன்.
அதான் சந்திர ரதம்னு சொல்லுவாங்க.
ரத சப்தமியாம். அதனால தான் எல்லாம் தலைக்கு, ஷோல்டருக்கு, காலுக்கு, இடுப்புக்கு எல்லாம் ரெண்டு ரெண்டு இருக்க இலைய வச்சு குளிச்சா ஏழு ஜென்ம பாவம் போகுமாம். அனைவரும் வந்து பாருங்கள். இந்த வீடியோவையும் பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக்.